எங்கள் வீட்டு குட்டி சோகமாக இருந்தாங்க. காரணத்தை கேட்போமா?
கூட்டு போனீங்களே, ஏணிப்படி முட்டையே வாங்கி தரல.
சரி, இதையும் இன்னைக்கு நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துடலான்னு ஒரு கப் அளவு பச்சரிசி, கால் கப் அளவு உளுந்து சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கழுகி எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். ஊறின அரிசியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்து நல்லா கலக்கி ஒரு 6 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கப் அளவுக்கு சீனி, அது முங்குற அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் 3 ஏலக்காவை நச்சு போட்டு ஒரு கம்பி பதத்துக்கு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அதை அந்த மாவை பைப்பிங் பேக்கில் ஆட் பண்ணிட்டு ஏணிப்படி ஷேப்பில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி ஷேப் கரெக்டாக வரல. அது புழிஞ்ச மாவு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம்னா நல்லா சூப்பரான கிறிஸ்பியான திருவிழா கடை தேன்குழல் மிட்டாய் இல்லைனா ஏணிப்படி மிட்டாய் ரெடி. சரி வாங்க நம்ம குட்டீஸ்களுக்கு கொடுப்போமா, அவங்க ரியாக்ஷனையும் பார்த்துடலாம்.
அம்மா, திருவிழா கடை முட்டாய் மாதிரி சூப்பராக இருக்குமா? ஏணிப்படி சூப்பர் நல்லா இருக்கு.